வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 12/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 11/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 535. இந்த 535க்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 5 3 அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு 5 3 பார்த்திங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, ஒரு அற்புதமான வெற்றி. 5 3 5ஆம் நம்பர் ட்ரபிள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் ஒரு ஃபுல் பாக்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு, இங்கேயும் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி 1 மணியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கும்பா. போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்லேயும் ஸ்ட்ராங்காக கொடுத்த செட்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸு ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 5 8 2. இந்த 5 8 2க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா 0 3 9. இந்த 0 3 9க்கு பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 3 9 நம்ம சேர்த்து கொடுக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு ரெண்டு செட்டில். பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5 3 9 அப்படின்றது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. பவரில் வந்து மிஸ் ஆகிருக்கு. 0 பார்த்திங்கன்னா 5க்கு பவர் 0 அப்படியே வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 0 வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இங்கேயும் 3 9, இங்கேயும் 3 9 கனெக்ட் ஆகிருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி 8 மணிக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக பி போர்டு பாஸ் ஆகிருக்கு. சி போர்டும் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு நண்பா.
அடுத்து பாருங்கள், 12/8/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 62, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 85, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 13. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள், 68 61 63 81 83 51. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 61 63. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 681 683 651 653 281 253. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 681 653. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 85 85லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 62, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 05, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 31. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள், 20 25 23 60 65 63. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 20 25. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 603 601 653 651 203 251. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 603 251 253. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 62 62லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 43, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 71, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 02. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள், 47 41 42 37 31 32. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 47 42. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 470 472 410 412 370 312. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 470 412. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 40 40லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக அந்த ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 8 8 5 5 2 2 4 4 அப்படின்னு 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.